ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இந்த கருப்பசாமியின் பாதத்தை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற உன் வாழ்க்கையில் நாளைக்கு விடியல்ல நிச்சயமாக நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். நீ எதுக்காகவும் வருத்தப்படாத அளவுக்கு அனைத்தையுமே உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துடுறேன் என் செல்லமே. நீ போகிற பாதையில் தடையோ தடங்கல்களோ வரும்போது அதை தகர்த்து உடச்சி நொறுக்கிட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. அதை தவிர்த்து வளைந்து விட்டும் போகலாம் அல்லவா? எறும்பு போகிற வழியில் எப்படி உன் கையை வச்சு மறைச்சினா அது வளைஞ்சு நெளிஞ்சு சரின்னு சமாளிச்சுக்கிட்டு போகுமோ, அதே போல் உன் வாழ்க்கையில் உன் கண்ணெதிரிலே வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீ தவிர்த்து சமாளித்து வளைஞ்சு நெளிஞ்சு போகும்போது நீ நினச்ச இடத்துக்கு சீக்கிரமாக போய் சேர்ந்து உன் வாழ்க்கையிலையும் வெற்றி பெற முடியும். உனக்கானவங்கன்னு நீ இங்கே யாரையுமே நினைக்காத. ஏன்னா எல்லாருமே இங்கு தனக்கான வேலையை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. யார் உன்னை பற்றி என்ன குறை சொன்னாலும் நீ எது பற்றியும் கவலைப்படாமல் உன்னை நினச்சி பெருமைப்படு. ஏன்னா உன் மேலே பொறாமப்படுறவங்க தான் உன் குறையெல்லாம் நோண்டி பார்த்து உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ எதற்காகவும் வருத்தப்படாமல் அவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தால் அதை மாற்றிக்க முயற்சி செய். அவங்க சொல்கிறது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போக கற்றுக்கோ. பட்டினி கிடந்து கஷ்டப்பட்டு நீ எவ்வளவு விஷயங்களை என்னென்ன செஞ்ச, வாழ்க்கையை எப்படி சமாளித்து கடந்து வந்தேன்னு அத்தனையையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கருப்பசாமி இனிமேலும் எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம், எல்லாத்தையும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியத்தோடு நீ இருந்தாலே அனைத்தும் தானாகவே சரியாகிடும் என் செல்லமே. ஒருத்தர் உன்கிட்ட வந்து மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறாங்கன்னா உன்னை பற்றியும் இன்னொருத்தர்கிட்ட போய் குறை சொல்லுவாங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கோ. அப்படி யாராவது யாரை பற்றியாவது உன்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா அப்படி குறை சொல்லும் மனிதர்களை நீ ஏற்றுக்கொள்ளவோ உன் பக்கத்தில் நிரந்தரமாக கூட வச்சுக்கவோ வேணாம். ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் அவர் உனக்கு எதிராக எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அடுத்தவனை பற்றி புறம் பேசும் மனிதர்கள் உன் அருகில் இல்லாத அளவுக்கு நீ எல்லார்கிட்டையும் கவனமாக நடந்துக்கோ. நீ பேசக்கூடிய வார்த்தைகள் இனிமையாக இருக்கும் பட்சத்தில் வேப்பெண்ணெய் கூட சுலபமாக வித்திர முடியும். அதுவே உன் வார்த்தைகளில் கடுமை இருந்தா நீ தேனை கூட விற்க முடியாது. உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ்ந்து ஜெயிப்பதற்கு அவசியமாக ஆதாரமாக இருப்பதே உன்னுடைய பேச்சுவார்த்தை தான். உன் பேச்சுவார்த்தைகள் எப்போதும் இனிமை நிறைந்ததாக, கவனமானதாக, நிதானமானதாக, பொறுமையானதாக, பொறுப்பானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ.
அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ நீ வாழ்க்கையை வாழ்ந்தினா உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இல்லை, நீ ஜெயிக்கவும் மாட்ட, உன் வாழ்க்கையும் உன்னை விட்டு போயிடும். யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும், என் வாழ்க்கையை எனக்கு பிடிச்சது போல உண்மையாக ஒழுக்கமா மனநிறைவாக நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னு நினச்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அறிமுகம் இல்லாத மனிதர்களை நீ சந்திக்கும் போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உனக்கு தெரியாத பாதையில் நீ புதுசாக போகும்போது உனக்கு பிடிச்சவங்கள உன் கூட வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை பாதை மிக சுலபமானதாக இருக்கும். நீந்த முடியாத மீனை கடல் எப்படி கரையில் தள்ளுமோ அதே போல மனிதர்கள் உன்னை நோக்கி விமர்சனம் செய்யும் போது நீ அதை தூரமாக தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில் உழைச்சி ஜெயிக்கணுன்றதில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னுடைய பொறுமை ஒருபோதும் தோற்காது. பொறாமை ஒருபோதும் உன்னை ஜெயிக்க விடாது. உன் தோல்விக்கு காரணமாக இருக்கக்கூடிய பொறாமையை தூக்கி எறிஞ்சிட்டு பொறுமையோட இருந்துக்கோ. எதிரின்னு தெரிஞ்சிருந்தா நீ எவ்வளவு எச்சரிக்கையோடு இருந்திருப்பாய் என எனக்கு தெரியும். ஆனால் நீ எதிரி நினைக்கிறியோ துரோகி நினைக்கிறியோ, கூட இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டினா எந்த விதத்திலும் நீ ஏமாந்து போக மாட்டாய் என் செல்லமே. அடுத்தவங்க பேசக்கூடிய வீண் வார்த்தைகளை எல்லாம் உண்மையாக நம்புபவனாக நீ இருந்தினா எப்போது யார் உன்னை எப்படி கவுப்பாங்கன்னே சொல்ல முடியாது. எப்போதும் வீண் வார்த்தைகள் பேசுபவர்களிடமும் வாக்குவாதம் செய்பவர்களிடமும் விதண்டாவாதமாய் நடந்து கொள்பவர்களிடமும் இருந்து கொஞ்சம் தூரமாகவே இரு. யாரை பற்றியாவது விமர்சிப்பதற்கு முன்பாக அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு தடவையாவது உன்னால் வாழ முடியுமான்னு யோசிச்சுட்டு பேசு. ஏன்னா இந்த உலகத்தில் யாருடைய வாழ்க்கையும் அவ்வளவு சுலபமாகவோ சந்தோஷமாகவோ இல்லை. மனிதர்கள் அவங்கவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தான் தப்பும் தவறும் செய்பவர்களாக இருக்காங்க. நீ அதனால் யாரையும் தேவையில்லாமல் குறை சொல்லக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இரு. நான் எப்பவுமே என் மீது இறைபக்தி செலுத்தாதவர்களையும் தவறான வழியில் போகிறவங்களையும் அமைதியாக இருந்து ஆட விட்டு வேடிக்கை பார்ப்பேன். அவங்களும் நம்மளை தட்டி கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சி தவறுக்கு மேலே தவறு செஞ்சு தானாகவே படுகொலியில் மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் உன்னுடைய எதிரிகளுக்கும் நான் கொடுக்க போகிற தண்டனை. உன்னுடைய எதிரி உனக்கு எதிராக என்ன செஞ்சாலும் நீ அமைதியாக பொறுமையாக இரு. அவங்களே ரொம்ப ஆட்டம் போட்டு ஆணவம் தலைக்கேறி அடி பள்ளத்தில் போய் விழுந்துடுவாங்க என் செல்லமே. நல்ல உறவுகள்ங்கிறது கடிகார முள்ளு போலதான். சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் அடிக்கடி சந்திச்சுக்காது. ஆனால் தொடர்ந்து ஒன்றுக்கொன்று நல்ல தொடர்பில் எப்போதுமே இருக்கும். நீயும் அது போல நல்ல மனிதர்களோட எப்போதுமே தொடர்பு வச்சுக்கிட்டீன்னா அது உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரத்தை உருவாக்கும்.